வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளுடைய அனுகிரகத்தால ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இப்போ வாங்க இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொறுமையோடு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கிறோம், முருகனிடம் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம ஒன்று கேட்டால் அந்த பொறுமைக்கு பதிலாக முருகப்பெருமான் ஒன்று இல்லை மூன்றா தருவார் அப்படின்றத இந்த பதிவில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. நானே ரொம்ப அசந்து போயிட்டேங்க, இந்த அளவுக்கு இவங்களுக்கு பொறுமை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது. அதோட இந்த பதிவில் முருகர் மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வத்தோட அனுகிரகத்தோட ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதமும் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதனால பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வேலவனை கையில் எடுத்தாலே ஒரு தெம்பு தானாக பிறந்துருதுப்பா. சரிங்க, இன்றைய அற்புதம் வந்து பகிர்ந்துக்கிட்டவங்க யார், எங்கேருந்து பேசினாங்க அப்படின்னா, அந்தமானை சேர்ந்த நந்தினி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவங்களுடைய வாழ்வாதாரமே வந்து இந்த பாக்கு மட்டை இருக்கு இல்லைங்களா, அதை உரிக்கிறதாங்க இவங்களுடைய வேலை. சகோதரி என்கிட்ட ரொம்ப நாளாவே பேசிகிட்டு இருக்காங்கன்றதுனால நான் வந்து கேட்பேன், நீங்கள் வந்து இந்த பாக்கு மட்டை உரிக்கிறேன்னு சொல்வீங்களே, அது எப்படிங்க இருக்கும் என்னன்னு கேட்பேன். அது அவங்க ஒரு நாள் வந்து ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப கடுமையான ஒரு வேலைங்க அது. பெண்கள் வந்து அதை செய்யறது வந்து கையெல்லாம் ரொம்ப வலிக்கும். நான் அதை வந்து பார்க்கும்போது எனக்கு புரிய வந்துச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்தே ஆகணுமா, வேற எதுவும் உங்களுக்கு வேலை இல்லையாப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை சகோதரி, இந்த இடத்துல இந்த மாதிரி வேலை தான் வந்து எல்லாரும் செய்கிறாங்க, அதனால இந்த வேலையை அப்படியே செய்து எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. உண்மையாக அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக தான் எனக்கு தோணுச்சு. அதோட அவங்க வந்து எங்கிட்ட சொல்லும்போது அவங்க கணவருக்கு வந்து சரியான வேலை அமையலைன்றதுனால தான் இவங்க இந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்றதையும் என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த சகோதரி எப்பவுமே சொல்றது என்னன்னா, முருகர் இருக்காரு, பிள்ளையார் இருக்காரு, அனுமன் இருக்காரு, சாயப்பா இருக்கிறாரு, என் குலதெய்வம் இருக்கு, எல்லாரும் என்னை நல்லா பார்த்துப்பாங்க, எப்படியாவது என் கணவருக்கு வந்து ஒரு வேலை கிடைச்சிரும், எங்களுடைய வாழ்வாதாரமும் கண்டிப்பாக மேலோங்கி வரும் சிஸ்டர், நான் எப்போவுமே காத்திருப்பேன் அப்படின்வாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ஏழ்மையான நிலைமை தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. எப்போவுமே அந்த நம்பிக்கை தரக்கூடிய அந்த வார்த்தைகள் அவங்க கிட்ட வந்து வரும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு கூட சொல்வேன். ஏன் இந்த வாய்ஸ் மெசேஜ் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்டு, என்னக்கா நீங்கள் பார்க்கவே மாட்டுறீங்க, கொஞ்சம் பிஸி ஆகிட்டீங்க, எங்களெல்லாம் கண்டுக்க மாட்டுறீங்க, எத்தனை தடவைங்க உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கறது, இப்படியெல்லாம் கொஞ்சம் வாய்ஸ் கொடுப்பாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. ஆனால் இந்த சகோதரியிடம் பார்த்து வியந்து போன ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த அற்புதம் எனக்கு சொல்லி 20 நாளுக்கு மேலாகுது. அதாவது அங்கேருந்து ஃபோன் பண்ணி அதிகமாக பேச முடியாது, நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ எனக்கு வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்து விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வாய்ஸ் கிட்டே இருக்கும். அப்போ கீழே ஒரே ஒரு வாய்ஸ் கொடுப்பாங்க, அக்கா உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பார்த்துட்டு நீங்கள் வந்து பதிவில் சொல்லுங்கள், அந்த பதிவு என்னைக்கு வருதோ அன்றுதான் முருகன் வந்து எனக்கு கொடுத்த உத்தரவா நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. நானும் வந்து இவ்வளோ வாய்ஸ் கொடுத்துருக்காங்களே, இது கேட்டுருணும், என்ன அற்புதம் தெரியலையே அப்படின்னு வந்து நான் நினைப்பேன். அடுத்தடுத்த இருக்கிற வேலையில வந்து என்னால் பார்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு நான் அவங்களோட வாய்ஸ் பதிவை பார்க்கவே இல்லை. எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. நான் வந்து தினம் ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். சிஸ்டர் நாளைக்கு நான் கண்டிப்பாக கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன், நாளைக்கு உங்களுக்கு கேட்டுட்டு பதில் சொல்கிறேன், இதையே நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன். 4-5 தடவை நான் அதையே நான் சொல்லிட்டேன். அப்போதான் எனக்கு ஒரு நாள் வந்து எனக்கு எப்படியாவது கேட்டாகணும் அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்களுக்கு இருக்கிற வேலை வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் சரியாக இருக்கும், குழந்தைங்க வச்சுருக்காங்க. அந்த வாய்ஸ் எனக்கு இரவு 11 மணிக்கு மேலே தான் கொடுக்குறாங்க. அப்போ அந்த தூக்க கலக்கத்திலேயே கடவுளை பற்றி பேசுறதுல அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தம் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. அடடா அடடா, இந்த அற்புதம் வந்து இவ்வளோ நாள் நம்ம தள்ளி போட்டுட்டுமே, இவ்வளோ நாள் வந்து நம்ம கேட்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் கூட எனக்குள்ள இருந்துச்சு. அவங்களுடைய அந்த பொறுமைக்கு கிடைச்ச ஒரு பரிசு இருக்கு பாருங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நம்ம சாதாரண இந்த விஷயத்துல தான் ஆரம்பிக்கும். ஒருத்தர்கிட்ட நம்ம பேச போறோம், இல்லை நீங்க வந்து பேசிட்டீங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் அவங்க பார்க்கல அப்படின்னாலும் உடனே நமக்கு என்ன வரும், என்னடா இது, ஒரு ஃபோன் பண்ணோம் எடுக்க மாட்டுறாங்க, ஒரு மெசேஜ் பண்ணோம் பார்க்க மாட்டுறாங்க. நம்ம சாதாரண இயல்பு தான் எல்லாருக்கும் வரக்கூடிய அந்த கோபமானது, பார்க்க மாட்டுறாங்களே கவனிக்க மாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு பொறுமை வந்து நமக்கு இருக்காது. ஆனால் இந்த பொறுமை மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே நீங்க சாதிச்சிடலாம். அப்படிதான் இந்த சகோதரிக்கு நடந்திருக்கு. என்னன்னா, சகோதரி கடவுளிடம் வந்து ஜெயிச்சு போராடி ஒரு விஷயத்த வந்து சாதிச்சிருக்காங்க. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு லிஸ்டே போடுவாங்க, எந்த சாமியும் விட்டு வைக்க மாட்டாங்க. பிள்ளையார்ல ஆரம்பிச்சு அவங்களோட குலதெய்வம், அவங்க அம்மா வீட்டுக்கு குலதெய்வம், சிவபெருமான், ஆஞ்சநேயர், பெருமாள், பாபா அப்படின்னு ஒரு லிஸ்டே போடுவாங்க. எனக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்கும் எல்லா தெய்வங்களுமே எனக்கு வந்து துணையா இருந்தாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம வந்து இப்போ முருகர் வழிபட்டா இன்னொரு தெய்வம் வந்து கோச்சுக்குமோ இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா சகோதரி வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. வந்து எல்லா தெய்வமும் எனக்கு சேர்ந்து அனுக்கிரகம் பண்ணும். இது கூட நல்லா இருக்குல்லங்க. எப்பவுமே ஏதாவது திங்கக்கிழமைனா சிவபெருமான், செவ்வாய்க்கிழமைனா முருகப்பெருமான், புதன்கிழமை அப்படின்னா பிள்ளையார் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டாலே வந்து எல்லா தெய்வத்தையும் வணங்குன மாதிரி ஆயிடும் போல இருக்கு. பிள்ளையார் அப்படின்னதுமே எனக்கு ஞாபகம் வருது. அவங்க ஒரு நாள் பிள்ளையாருக்காக வேண்டி எப்பவுமே முதல்ல பிள்ளையாருக்கான மந்திரங்கள் சொல்லிட்டு தான் அவங்க பூஜை ஆரம்பிப்பாங்க. நிறைய நாட்கள் அவங்களுடைய பூஜையில பிள்ளையார் வந்து சாஷ்டாங்கமா காட்சி கொடுப்பாருங்க. நானே அசந்து போயிருக்கிறேன். அப்படி ஒரு நாள் வந்து அற்புதமா வந்து பிள்ளையார் காட்சி கொடுத்திருந்தார். அவங்க குலதெய்வம் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வணங்கினதே கிடையாது. ஆனா குலதெய்வ வழிபாடு அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட குலதெய்வம் யாரு தெரியுமா? ராதா கிருஷ்ணன். அவங்களுடைய மாமியார் வீட்டு குலதெய்வம். அவங்களுடைய மாமியார் வந்து தீட்சையும் எடுத்திருக்காங்க போல. அதனால குலதெய்வத்தை நினைச்சு இவங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டு வராங்க. ஒரு நாள் வந்து அவங்களுடைய கணவர் வந்து எங்கேயும் கடைக்கு போயிட்டு வராங்க. எப்பவுமே போயிட்டு வரும்போது அவங்களுக்கு யாரோ தெரிஞ்சவங்க வந்து ஒரு கேலண்டர் கொடுக்கறதா வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து சாதாரணமாக டேபிள் மேலே வச்சுட்டு அவர் போயிட்டாரு. இவங்க மறுநாள் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாதாரணமாக வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அசந்து போகிறாங்க. என்னன்னா, இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு இப்படி ஒரு கேலண்டர் வந்ததில்லை, அதுவும் குலதெய்வம் இவங்க வீடு தேடி வருமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க.
ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி கேலண்டர்ல அவங்க வந்து வாங்கினதே இல்லை. இன்னொரு விஷயம் வந்து நமக்குலாம் இங்கே உடனே உடனே வருடம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா கேலண்டர் கிடைச்சிரும். இவங்களுக்கு அப்படிலாம் இல்லை, 2-3 மாதம் கழிச்சு தான் அவங்க கைக்கு கிடைக்குமா. அது போல் இவங்களுக்கு எவ்வளோ அற்புதமாக ராதாகிருஷ்ணன் வந்து கேலண்டர் கிடைச்சிருக்கு பாருங்க. குலதெய்வத்தை நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னாலே போதும், அவங்க தானாக வீடு தேடி வந்துடுவாங்கன்றதை இதெல்லாம் ஒரு சாட்சி. சகோதரி நம்ம சேனல் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. அற்புதங்கள் வந்து எப்போவுமே என்ன சொல்லுவோம், வெளியே போகிற இடத்துக்கு வந்து நம்ம கண்டிப்பாக முருகா நீ எனக்கு வந்து துணையா இல்லையா, எனக்கு காட்சி கொடுக்க மாட்டியா அப்படின்னா உடனே வந்து ஒரு பஸ்லேயோ வேன்லேயோ ஆட்டோவிலையோ வேலாகவும் மயிலாகவும் முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாருல்ல. இதை வந்து சகோதரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து காட்சி முருகப்பெருமான் கொடுக்கவே மாட்டாரு. ஏன்னா அந்தமான்ல வந்து அந்த மாதிரி ஒரு வேன்லேயோ பஸ்லேயோ எல்லாம் இந்த மாதிரி ஒரு சாமி ஃபோட்டோலாம் பார்க்கறது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா, பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாதான். அதனால ஏதாவது ஒரு ரூபத்தில் எல்லார் வீட்டுக்கெல்லாம் நீ வரியே, நம்ம வீட்டுக்கு எப்போ வர போகிற முருகா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள எப்போவுமே வந்து இருக்கிற ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு நாள் வந்து அவங்க கணவர் எங்கேயும் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அங்கே வேலை செய்துட்டு வீட்டுக்கு வந்த பொருட்களில் ஆணியில் அந்த ஆணியை மடித்து ஒரு பேப்பர் வச்சிருக்காரு போல. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆணியை மட்டும் எடுத்துட்டு அந்த பேப்பரை அப்படி நசுக்கி இப்படி கீழே போட்டுட்டு போயிட்டார். அவருக்கு ஒன்றும் இது பெருசாக தெரியல. இவங்க முருகர்கிட்ட இந்த மாதிரி கேட்டுட்டு எதாச்சும் வந்து கீழே என்ன பேப்பர் இருக்கேன்னு எடுத்து பார்க்குறாங்க. இந்த பேப்பரில் முருகப்பெருமான் சாதாரணமாக ஒரு ஆணியில் மடித்து கொடுத்த அந்த பேப்பர் மூலியமா முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு பாருங்க. இதுதானங்க முருகப்பெருமான் கொடுக்குற என்ட்ரி. நமக்குலாம் வந்து சாதாரணமாக அப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தோம் அப்படின்னாலே ரெண்டு வண்டி இல்லைனாலும் மூணாவது வண்டியில் வந்து காட்சி கொடுத்துருவார். நமக்கெல்லாம் அது சாதாரணமாக கிடைக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி இடத்துக்கும் முருகப்பெருமான் போறாரு பாருங்க. இது எவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லைங்க. இவங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத ஒரு குடும்ப சூழ்நிலை தான். ஆனால் இவங்க தொடர்ந்து கடவுளை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு மேஜிக் மிராக்கல் மாதிரி முருகப்பெருமான் பண்ணுவார், ஏதாவது ஒரு வழி நமக்கும் பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க கணவருக்கும் சரியான நிரந்தரமான ஒரு வேலை இல்லைன்றது இவங்களுக்கு பெரிய ஒரு கவலைன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல இவங்களுடைய தங்கச்சியும் இவங்க குடும்பத்தோட வந்து ஏதோ ஒரு கோவிலுக்கு போற மாதிரி இருக்குங்க. அந்த கோவிலில் கருவறையில யார் இருக்கா? முருகப்பெருமான். இவங்க வந்து ஒரு முருகன் கோவிலுக்கு தான் வந்து கனவுல போறாங்க. அங்க போயிட்டு சாமியை பார்த்துட்டு இப்படி வெளியே வரும்போது இவங்க வெளியே வராங்க. அப்போ அங்கே அந்த அர்ச்சகர் இருக்காருல்ல, அவர் வந்து இவங்களை வந்து கூப்பிடுறாரு, அம்மா இங்க நில்லுமா அப்படின்றார். இவங்க வந்து என்னங்க அப்படின்னும் போது, முருகர் உங்ககிட்ட ஒன்று சொல்ல சொன்னாரு, இதோட உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும், எதுக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். காலையில கண் விழிச்சதும் அந்த வார்த்தை வந்து காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. முருகரே வந்து கனவுல சொன்ன மாதிரி இருக்கு அர்ச்சகர் மூலியமா, இதுக்கப்புறம் உன் கஷ்டங்கள் எல்லாம் வந்து தீர்ந்து போயிடும்னு சொல்றாரு. இப்படி ஒரு கனவு நமக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அன்று முழுவதுமே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கு. அப்போ அவங்க சகோதரி வந்து ஒரு நாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்து ஜாதகம் பார்க்க போகிறேன், உன்னோட வாழ்க்கை நிலையம் ரொம்ப கஷ்டமாக தானே போய்கிட்டு இருக்கு, அதனால உனக்கும் மாமாவுக்கும் வந்து நான் ஜாதகம் பார்க்குறேன், ஜாதகம்லாம் கொடு அப்படின்னு அவங்களுடைய தங்கச்சி வந்து கேட்குறாங்க. அப்போ இவங்க வந்து தயக்கத்தோடு தான் கொடுக்குறாங்க. என்ன காரணம் என்னன்னா, எங்களுடைய மூத்தார் வந்து அப்போ தான் இறந்துருக்காங்க, கொஞ்ச நாள் ஆகுது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கேட்குறன்றதால நான் கொடுக்குறேன், அவர் பாட்டுக்கு ஏதாவது இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்னு சொல்லிட போகிறாங்க, அது எல்லாம் செய்கிற மாதிரிலாம் நான் இல்லை, நீ கேட்டேன்றதுனால நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்க மனசுக்குள்ளே என்னன்னா, கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணின்னு எதையாவது ஒன்று சொல்லி அனுப்ப போகிறாரு, நான் வேண்டானா இவ கேட்காம கொண்டு போகிறாளே அப்படின்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ளே மட்டும் இவங்க வச்சுக்கிட்டாங்க. அவங்க தங்கச்சி கொண்டு போய் அந்த ஜாதகம் வந்து பார்த்துருக்குறாங்க. அந்த ஜோசியர் வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா, ஒரு ஃபோட்டோவை ஒன்று கண்ணில் காமிக்கிறார். இந்த ஃபோட்டோவை உங்களுடைய அக்காவும் அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரும் காலையில் எந்திரிச்சதுமே இந்த தாயோட முகத்தில் முழிக்க சொல்லுமா, அவங்களுடைய வாழ்வாதாரமும் மாறும், அவங்க வாழ்க்கை நிலையும் மாறும் அப்படின்ற ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்காரு. அவங்க தங்கச்சிக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வேற எதுவுமே வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாமா, இந்த தாயோட முகத்துல தினமும் அவங்கள கண் விழிக்க சொல்லுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. இந்த விஷயத்த வந்து உடனே அக்கா கிட்ட சொல்றாங்க. அக்கா இந்த மாதிரி வந்து அவர் சொல்றாருக்கா அப்படின்னு. சரி, எந்த தாய்மா என்ன சாமி, எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோ அனுப்பு அப்படின்றாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்ததும் இவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னன்னா, நம்ம வாராகி என் தாய் எந்த அளவுக்கு வந்து இடம் பிடிச்சிருக்கா பார்த்தீங்களா? தாயோட முகத்துல கண் விழிச்சோம் அப்படின்னா உண்மையாகவே அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அந்த ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, காலையில் எந்திரிச்சது இந்த தாயோட முகத்துல மட்டும் முழிச்சிட்டு வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் இந்த வார்த்தையை மட்டும் அவங்கள சொல்ல சொல்லுமா, கண்டிப்பாக அவங்கள வாழ்வாதாரமே மாறும் அப்படின்ற வார்த்தையை தான் அந்த ஜோசியர் சொல்லியிருக்காராம். உண்மையாகவே இப்படி ஒரு ஜோசியர்லாம் சொல்லுவாங்களான்னு எனக்கும் தெரியல. ஆச்சு, இங்கேருந்து தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க பாருங்க, ஒரு திருப்பு முனைன்னுவாங்களா. அம்மா எப்போ இவங்களோட வாழ்க்கையில் என்ட்ரி ஆகிறாலும் அதுல இருந்தே இவங்களுடைய வாழ்க்கை நிலை எல்லாமே மாறப்போகுது. எப்படி மாறப்போகுதுன்னு கேளுங்க. அம்மாவுடைய ஃபோட்டோ தினம் பார்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் எங்கே ஃபோனில் ஸ்க்ரீனில் தான் வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தினம் காலையில் எழுந்திரிச்சதும் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தாயோட முகத்தில் முழிக்கிறோம் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. இவங்க அதை தொடர்ந்து செய்துக்கிட்டும் வராங்க. அதன் பிறகுதான் ஒவ்வொரு மாற்றமும் அவங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிக்குது. இது ரொம்ப ரொம்ப சத்தியத்தில் சத்தியமான உண்மை. இது வந்து அனுபவபூர்வமாக யாருன்னா என்னோட அக்காவுக்கு நடந்த ஒரு விஷயம். என்னன்னா, என்னோட அக்காவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை செல்ல குழந்தை அப்படின்னா வாராகியை சொல்லலாம். தினம் எந்திரிச்சதும் என்னோட அக்கா வந்து வாராகியோட முகத்துல தான் முழிக்கணும். அப்படி இல்லை தவறிட்டாங்க மறந்துட்டாங்கன்னா அன்னைக்கு முழுக்க அம்மா வந்து எங்கள் அக்காவை வச்சு செஞ்சிருவா. வந்து சொல்லுவா, இன்னைக்கு முழுக்க எனக்கு நாளே சரியில்லை, இன்னைக்கு அம்மாவை பார்க்கலையா என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கு வந்து நம்மள்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்து பழகக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
வாராகி பக்தராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு தாய். அவளுடைய முகத்தை பார்த்தாலே நமக்கு வந்து பசி பஞ்சம் எல்லாம் பறந்து போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு சொந்தமான ஒரு வேலை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதனால இவங்க சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட தான் வந்து கடன் கேட்குறாங்க. ஒரு 4 லட்சம் கடன் கொடுங்கப்பா, நான் வந்து ஒரு இடம் வாங்கி பாக்குமட்ட தொழில் வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன், என் கணவருக்கும் சரியான வேலை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவரு வந்து ஒரு இடத்துல வட்டிக்கு தான் வாங்கி கொடுக்குறாரு. மகள் கேட்குறாளே அப்படின்னு சொல்லி அவரும் வந்து வட்டிக்கு வாங்கி கொடுக்குறாரு. பணம் வந்து இப்போ 4 லட்சம் கையில் இருக்குது. ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு போகிறாங்க. எந்த இடமே அவங்களுக்கு செட் ஆகியே வரல. பணம் கையில் இருந்தாலே தெரியும் நமக்கு சிறுக கரைஞ்சு போயிடும். ஏதாவது ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயும் முயற்சி செய்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமாக முயற்சி செய்கிறாங்க. இடம் அமையவே இல்லை. இதுக்கிடையே முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் வெற்றிலை தீப வழிபாடு முறை இது எல்லாமே செய்துட்டு தான் இருக்காங்க. முருகா ஒரு இடம் ஒன்று அமைஞ்சா நல்லா இருக்குமே, கையில் பணம் இருக்கும்போது வாங்கிட்டாதானே உண்டு, சிறுக சிறுக பணம் வந்து கரைஞ்சு போயிடுமே, நான் வாங்கினதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுமே அப்படின்ற புலம்பல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு 4 மாசமா இடம் பார்க்குறாங்க, அமையல. அந்த 4 மாசமும் தொடர்ந்து இவங்க வழிபாட்டு முறையை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த மன உளைச்சல் எப்படி இருக்கும்? எந்த இடமும் அமையலைன்னா யாராக இருந்தாலும் ஒரு கோபம் வரும்ல, அதுதான் விஷயம். எதுவாக இருந்தாலும் என் அப்பன் எனக்கு கொடுப்பான், ஏதாவது ஒரு இடம் எனக்கு அமையும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க அந்த முயற்சியை இவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடம் ஒன்று அமையுதுங்க. இடம்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால இவங்க அந்த இடம் வாங்காத வந்து 80% வந்து எல்லா எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே இல்லை. ஒரு மாசத்துல அந்த இடம் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம் அந்த அளவுக்கு வந்து இவங்க பேசி முடிவெல்லாம் எடுத்துட்டாங்கங்க. ஆனால் அந்த இடம் வந்து கை கூடி வரவே இல்லை. இவங்க எடுத்த முயற்சி எல்லாமே வீணாக போகுது. கொடுக்குறேன்னு சொன்னவர் திடீர்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக போகுது, என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, ஏன் முருகா என்னை இவ்வளோ சோதிக்கிற, இந்த இடமாவது முடியும்னு நினைச்சேனே, சரி நீ ஏதாவது ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்ப, இது இல்லை அப்படின்னா வேற ஒரு இடம் கொடுப்ப எனக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை இவங்க சொல்லிட்டு அதை கடந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு விஷயத்தை கேட்டு இவங்க அப்படியே அலண்டு போகிறாங்க. என்னன்னா, இவங்க எந்த இடம் வாங்கணும்னு நினைச்சாங்களோ அந்த இடம் ஏர்போர்ட் வரப்போகிறதா கவர்மெண்ட் மடக்கிருச்சு. அதாவது அந்த இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போல இருக்குங்க. இவங்க பொய்யான டாக்குமெண்ட் சொல்லி இவங்களுக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக ஃபுல்லாக அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே போய் இவ்வளோ உருகி உருகி வேண்ட என்னுடைய பக்தியாக இருக்கிற நீ உன்னை போய் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை உன்னை சிக்க விடுவேனா அப்படின்ற மாதிரி உன்னோட பொறுமைக்கு நான் கொடுக்குற பரிசு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து ஏர்போர்ட் வர்றது இவங்களுக்கு தெரியுது. 4 லட்சம் கொடுத்துருந்தா வீணாக போயிருக்கும், ஒன்றுதும் உதவாமல் போயிருக்கும். எவ்வளோ அப்போ அவங்க சொல்கிறது, என் முருகப்பெருமான் என்னை காப்பாற்றிட்டார், இது இல்லைன்னா என்ன இன்னும் ஒரு இடம் வந்து ஏதாவது ஒரு வழி எனக்கு கொடுப்பாருன்ற நம்பிக்கையை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு. ஆனால் இவங்க இப்படி இருக்கிறத பார்த்து அவங்களுடைய உறவினர்கள்லாம் கூட ஒரு மாதிரி பேசுவாங்களாம், நீ என்ன சும்மா சாமி சாமின்ற, என்ன உன் சாமி வந்து எல்லாம் உனக்கு கொடுத்துருச்சா பண்ணிருச்சா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்களாம். எது எப்படி இருந்தாலும் இவங்க அதெல்லாம் காதில் வாங்கி போட்டுக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவீங்க, ரொம்ப என்னை கரிச்சு கொட்டிகிட்டே இருக்கிறாங்க, என்னை பார்த்தாலே வெறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி எதனா ஒன்று உறவினர்களோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோ ஏதாவது ஒன்று பார்க்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லுவீங்க. யார் என்ன சொன்னாலும் இதில் வாங்கி இதில் விட்டுட்டு முருகான்னு சொல்லி கடந்து போய்கிட்டே இருங்க. நீங்கள் அவங்க பண்ணுற தப்ப நீங்கள் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. முருகனுக்கு பிடிச்ச ஒரு குணம் என்ன தெரியுமா? பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அந்த ஒரு குணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் சிறப்பான ஒரு இடத்த எப்பவுமே அடைய முடியும். இடையில அவங்க கணவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஜோசியம் பார்க்குறாரு. என்னன்னா, நாங்கள் வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு இடம் கூட எங்களுக்கு அமைஞ்சே வரலைங்க, என்னன்னு பாருங்க அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் இடம் வாங்குறதுக்கான அந்த லக்கணமே இல்லை, உங்களுக்கு இடம்ன்றது ஒன்று அமையவே அமையாது. ஜோசியக்காரர் வந்து இவங்க கணவருக்கு சொல்லியிருக்காரு. இதை வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு, நமக்கு இடம் வாங்கணுன்ற ஆசையெல்லாம் வச்சுக்காத, நமக்கு அதெல்லாம் அமையாதான், நம்ம லக்னத்திலே இல்லையா அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்போ சகோதரி என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க ஜாதகம் என்ன லக்னம் என்ன, என் முருகப்பெருமான் இருக்கார், அவருடைய மந்திரம் ஒன்று இருக்கு, அதை மட்டும் நான் சொல்லிட்டு வரேன், நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மந்திரம் சொல்றாங்க. அது என்ன மந்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் இப்போ சொல்ல மாட்டேன், அது என்ன மந்திரமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்றீங்க, சரியா? அந்த மந்திரத்தை அவங்க சொல்லிக்கிட்டே வர மிகப்பெரிய ஒரு அற்புதம் முருகப்பெருமான் நிகழ்த்துறாரு. அதாவது கிரக நிலையிலும் கெடுபலனால நமக்கு எந்த வித நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு ஜாதகத்திலே இருந்தாலும் அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்குவார் முருகப்பெருமான். இவங்க அந்த ஒரு இடம் அமையலன்னு சொல்லி கஷ்டப்பட்டாங்க. 1க்கு 3 இடம் இவங்க லீஸ்ல வாங்கி போறதுக்காக ஒரு வழியையும் முருகப்பெருமான் கொடுக்குறார். இது வரைக்கும் அந்த ஒரு விஷயம் அவங்க யோசிச்சு பார்க்கவே இல்லை. இவங்களை தேடி அந்த 3 இடமும் வருது. அடுத்தடுத்து 3 இடங்கள் வந்து இவங்க வச்சிருக்கிற அந்த 4 லட்சத்துக்கு ஏற்ற மாதிரி 1 லட்சம் 1, 3 2 லட்சம் 1, 1 லட்சம் 1, 3 இடம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு லீஸ்ல, அதாவது அந்த பாக்கு மட்டை உரிக்கிற வேலைன்னு சொன்னேன் இல்லையா, இதை எடுத்து போட்டு செய்யறதுக்கு 3 இடங்கள் லீஸ்ல கிடைக்குது. இவங்களுக்கு இது வரைக்கும் அப்படி ஒரு எண்ணமும் வரல, அப்படி ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கு அமையவே இல்லை. இவங்க கையில தான் அற்புதமான ஒரு மந்திரம் இருக்கே, இதை சொல்ல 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 அழகா வந்து அந்த 3 இடம் இவங்களுக்கு எப்படி அமைஞ்சதுனே புரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு இடத்துக்காக நம்ம ஆசைப்பட்டோம், முருகப்பெருமான் ஒன்றும் இல்லை 3 இடங்கள் லீஸ்ல வாங்கி போறதுக்கு எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ 3 இடங்கள் எங்கள் கையில் இருக்குது, எங்களோட வாழ்வாதாரம் இதுக்கப்புறம் மேலோங்கி வர்றதுக்கு என் முருகன் வந்து எனக்கு வழி பண்ணிட்டாரு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்தோடு சொன்னாங்க. அவங்களோட பொறுமைக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்வேன். இது மட்டும் இல்லை, அவங்க எப்போவுமே எங்கே வெளியே போனாலுமே வந்து குட்டி வேலவனை வந்து கையில் கொண்டு போவாங்க. வேலவன் கையில் இருந்தாலே போதும். அவங்க இருக்கக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காடு சார்ந்த இடமா இருக்கும். வெளியே போகிறது வர்றது எல்லாமே ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த நேரங்களில் காவலுக்கு காவலாக காவல்காரன் போல காவல் காத்து அவங்கள பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு வரோம். எத்தனையோ தடவை வந்து அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்குமா. ஏதாவது சின்ன அடியும் படுமா. அடிபட்டா கூட அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா, சின்ன அடி தானே, இது சீக்கிரமாக சரியாக போயிடும் அப்படின்னு. அவங்க குழந்தைக்கு அடிபட்டாலும் அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க, அவங்க கணவருக்கு அடிபட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க. பரவாயில்ல, பெரிய அடியா இல்லாமல் சின்ன அடியாக போயிடுச்சு, சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்ற அந்த வார்த்தை. அதாவது ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் எது வந்தாலும் இது என்ன பரவாயில்ல, சின்னதாக தான் வந்திருக்கு, இதை கடந்து நம்ம வந்துடுவோம். அதை கடந்து வரக்கூடிய நம்பிக்கையும் தைரியம் முருகப்பெருமான் தருவாருன்ற நம்பிக்கையை நமக்குள்ள முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். எது நம்ம அன்னைக்கு பண்ணார் அற்புதம், ஆனால் இன்னைக்கு பண்ணலையே, இன்னைக்கு கேட்டால் எனக்கு எதுவுமே நடக்கலையே, அந்த எண்ணம் மட்டும் மனசுல வரவே கூடாது. எப்போ செஞ்சாலுமே அற்புதம் அற்புதம் தான்.
அதை மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு போக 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 நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள்லாம் ஒரு தூசு போல் அப்படியே ஊதிட்டு போயிட்டே இருந்துடலாம். சரிங்களா? இன்றைய அற்புதம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் நம்பிக்கை தரக்கூடிய வகையிலும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க. எல்லா விஷயத்திலுமே பொறுமையை கடைபிடிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் வந்து தாமதமாக கிடைச்சாலும் ரொம்ப சிறப்பானதாக அமையும்ன்ற நம்பிக்கையை மட்டும் மனசில் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இவங்களுக்கு முருகப்பெருமான் மட்டும் கிடையாது, வாராகி, பிள்ளையார், குலதெய்வம், ஆஞ்சநேயர், பாபா அப்படின்னு அடுத்தடுத்த தெய்வங்கள் எல்லா தெய்வத்தையும் அவங்க சொன்ன வார்த்தை எல்லா தெய்வமும் சேர்ந்துதான் எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அது நம்ம எல்லாரும் முழுசாக நம்பணும். சரிங்களா? இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னும் ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.